3 அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கும் முருகப்பெருமான். உங்கள் வேண்டுதல் நிறைவேற பிராது கட்டி வழிபடும் விசித்திர வழிமுறை. பல நோய்களை குணப்படுத்தும் வேப்பெண்ணெய் மருந்து பிரசாதம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் விருதாசலத்தில் உள்ள அருள்மிகு கொளஞ்சியப்பர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொளஞ்சியப்பர் ஆலயமானது கடலூர் மாவட்டம் விருதாசலத்தில் விருதாசலம் பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் மணவாளநல்லூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட சிறப்புகள் மற்றும் வரலாறை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். தேவாரம் பாடிய சுந்தரர் விருதாசலம் பகுதிக்கு வந்தார். இங்குள்ள பழமலைநாதர் கோயிலில் சிவபெருமான் விருத்தகிரீஸ்வராக விருத்தாம்பிகையுடன் அருள் செய்கிறார். விருத்தம் என்றால் பழமை என்று பொருள். இந்த ஊர் கோவில் எல்லாமே மிக பழமை வாய்ந்தவை. பல யுகம் கண்ட கோயில் என்பதால் வாலிபரான சுந்தரருக்கு இத்தலத்தில் இறைவனையும் அம்பிகையையும் பாடுவதற்கு தனக்கு தகுதி இல்லை என கருதி அவர்களை வணங்கிவிட்டு பாடாமல் சென்று விட்டார். சுந்தரரின் பாடல்கள் என்றால் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் மிகவும் விருப்பம். உடனே சிவன் முருகனை அழைத்தார். முருகன் வேடுவ வடிவம் எடுத்து சுந்தரரிடம் சென்று அவரிடம் இருந்த பொன்னையும் பொருளையும் அபகரித்தார். இறைப்பணிக்கான பொருளை தன்னிடம் திருப்பி தந்து விடுமாறு சுந்தரர் வேடுவனிடம் கெஞ்சவே அதை திருமுதுகுன்றத்தில் வந்து பெற்றுக்கொள்ளும்படி சொல்லிவிட்டு மறைந்துவிட்டார். இறைவன் செயலால் இப்படி நடந்தது என்பதை புரிந்து கொண்ட சுந்தரர் திருமுதுகுன்றம் வந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு பாடல் பாடி இழந்ததை பெற்று சென்றார். சுந்தரரை வழிமறித்து வேடுவராக வந்த முருகப்பெருமானே திருமுதுகுன்றத்தின் மேற்கே சுயம்புமூர்த்தியாக தோன்றி சுந்தரருக்கு அருள்பாலிக்கிறார். முருகன் தோன்றிய இடத்தில் குளஞ்சி எனப்படும் மரங்கள் சூழ்ந்திருந்ததால் இவர் கொளஞ்சியப்பர் என்ற பெயர் பெற்றார். காலப்போக்கில் கொளஞ்சியப்பர் என ஆயிற்று. இவ்வாலயத்தில் முருகப்பெருமான் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். உருவமும் அருவமும் கலந்த அருவுருவ திருமேனி கொண்ட ஒரு பீடத்தின் வடிவில் இங்கே காட்சி தருகிறார். பலிபீட சரூபமாக இருந்து முருகன் அருள்பாலிக்கிறார். 3 அடி உயரம் கொண்ட சுயம்பு பலிபீட பிரதிஷ்டையாக மூலஸ்தானத்தில் உள்ளார். கருங்கரு பீடத்தின் கீழே முருகனது சடாசரம் பொறிக்கப்பெற்ற ஸ்ரீ சக்கரம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அபிஷேக ஆராதனைகள் யாவும் பீட வடிவில் திகழும் முருகப்பெருமானுக்கே நிகழ்த்தப்படுகின்றன. இவ்வாலயத்தில் வேப்பெண்ணெயை பக்தர்கள் வாங்கி கொண்டு போய் கொளஞ்சியப்பர் சன்னதியில் வழங்க அர்ச்சகர் அதனை இறைவன் பாதத்தில் வைத்து வழிபாடு செய்து முருகன் அருள் பெற்ற மருந்தான விபூதியை சிறிது அந்த எண்ணெயுடன் இட்டு பக்தர்களுக்கு வழங்குகிறார். இந்த வேப்பெண்ணெயை பெற்று உடலில் தடவினால் தீராத பல புறநோய்கள் எல்லாம் குணமாகி விடுகின்றன. ஆறாத புண்கள், கட்டிகள் முதலிய நோய்களும் மாடுகளில் கழுத்தில் வரும் காமாலை கட்டைகளும் கொளஞ்சியப்பர் அருள் கலந்த இந்த வேப்பெண்ணெய் மருந்தாக விளங்கி வருகிறது. இந்த வேப்பெண்ணெயை வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு செல்லப்படுகிறது. பிறந்த 90 நாட்கள் கழிந்து குழந்தைக்கு பேரிடுதல், சட்டை நகை போடுதல் இங்கு ரொம்பவும் விசேஷம். குழந்தை பிறந்ததிலிருந்து இங்கு வரும் வரைக்கும் குழந்தைக்கு சட்டை போட மாட்டார்கள், பொட்டு கூட வைக்க மாட்டார்கள். இந்த சன்னதிக்கு வந்த பின்னரே குழந்தைக்கு சட்டை போட்டு பொட்டு வைக்கிறார்கள். இப்பொழுது இந்த கோயிலில் உள்ள தனித்துவம் வாய்ந்த பிராது கட்டுதல் வேண்டுதலை பார்க்கலாம். மக்கள் தனது வாழ்க்கையில் உள்ள குறைகள் தீர வேண்டி பிராது கட்டுதல் என்றும் நேர்த்தி கடன் இங்கே மிகவும் புதுமையாக உள்ளது. பொருள் களவு போய்விட்டாலோ, கொடுத்த கடன் திரும்பி வரவிட்டாலோ, பிறர் தம்மை வஞ்சித்து விட்டாலோ, கடும் நோயால் அவதியுற்றாலோ, குடும்ப பிரச்சனைகளால் வாடினாலோ, மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் தடைப்பட்டாலோ, வேலை கிடைக்காவிட்டாலோ, வறுமையில் வாடினாலோ, இது போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இங்கே பிராது கட்டி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். பிராது வேண்டுதலை ஒரு வெள்ளைத்தாளில் கீழ்கண்டவாறு எழுத வேண்டும். மணவாளநல்லூர் அருள்மிகு கொளஞ்சியப்பர் அவர்களுக்கு என ஆரம்பித்து தான் எந்த ஊரிலிருந்து வருகிறேன், தன்னுடைய கோரிக்கை என்னவென்று தெளிவாக எழுதி கொளஞ்சியப்பர் சன்னதியில் உள்ள சிவசாரியாரிடம் கொடுத்து அவர் அதை கொளஞ்சியப்பர் காலடியில் வைத்து அர்ச்சனை செய்த பின்பு விபூதி பொட்டலம் தருவார். அதை சிறு நூலாக கட்டி முனியப்பர் சன்னதியில் இருக்கும் வேலில் கட்டி தொங்கு விட்டுவிட்டு கோயிலிலிருந்து விடைபெறலாம். இப்படி வேண்டிக் கொண்ட வேண்டுதல் 90 நாட்களில் நிறைவேறும். எந்த ஊரிலிருந்து வருகிறோமோ அங்கிருந்து கிலோமீட்டருக்கு 10 காசு வீதம் படி பணம் கட்டி வழிபட வேண்டும். கோரிக்கை நிறைவேறினால் இந்த தேதியில் நான் வந்து வைத்த கோரிக்கையை நிறைவேறியதால் அதை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என ராஜினாமா கட்டணம் செலுத்தி நேர்த்தி கடனை செலுத்தலாம். குழந்தை வரம், கடன் தொல்லை, திருடு போன பொருட்கள், ஏமாற்றப்பட்ட பணம், வேலை மாறுதல், குடும்ப கஷ்டம், பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தீராத வியாதிகள் குணமாக இங்கு பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். ஆடு மாடு கோழி தானம், எடைக்கு எடை நாணயம் வழங்குதல், முடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல் ஆகியவை இங்கே விசேஷம். கொளஞ்சியப்பரின் வலப்பக்கத்தில் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருள்மிகு சித்தி விநாயகர் பெரிய திருமேனி கொண்டு காட்சி தருகிறார். இருவருக்கும் தனித்தனி விமானங்கள் உள்ளன. கொளஞ்சியப்பர் மற்றும் விநாயகர் சன்னதிகளுக்கு எதிரில் வேட்டைக்கு தயாரான நிலையில் அலங்கரிக்கப்பட்ட 2 பெரிய குதிரைகள் நிற்கின்றன. குதிரை சிலைகள் கண்ணையும் கருத்தையும் கவரும் கம்பீர தோற்றமுடையவை. கோயிலின் பின்பக்கமாக இடும்பன், கடம்பன் ஆகியோருக்கு தனி கோயில்கள் இருக்கின்றன. சுவாமி சன்னதியில் எதிரில் மகா மண்டபத்தை ஒட்டி சற்றே இடப்பக்கத்தில் முனியப்பர் சன்னதி உள்ளது. முனியப்பருக்கு எதிரில் கல்லிலும் இரும்பிலும் வடிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான சூலங்கள் மேல் நோக்கி நெருக்கமாக நடப்பட்டு உள்ளன. இவற்றை அடுத்து சற்றே கிழக்கில் வீரனார் சன்னதியும் உள்ளது. பங்குனி உத்திரம் 10 நாட்கள் திருவிழா, சித்ரா பௌர்ணமி நாளில் 1008 பால்குடம் எடுக்கும் வைபவம், வைகாசியில் வசந்த உற்சவம், சட்டத்தேரில் முருகன் விநாயகருடன் வீதி உலா வரும். மாதந்தோறும் கார்த்திகை நாள் அன்று சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நிகழ்ந்து வருகின்றன. தைவெளி ஆடி வெள்ளிகளில் மாவிளக்கு இட்டு வழிபடும் பழக்கமும் இங்கு உள்ளது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கும் இந்த முருகனை நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். ஓம் சரவணபவா. நன்றி, வணக்கம்.